Four thousand watch hours வெறும் பத்து நாள்ல எடுக்க முடியும் அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? அந்த ட்ரிக்கை தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன், அதுவும் ப்ரூஃபோட. அண்ட் இது எந்த விதமான ஸ்கேம் வீடியோவும் கிடையாது, லைவா என்னால ப்ரூவ் பண்ண முடியும். எப்படி வாட்ச் ஹவர்ஸ் எடுக்கலான்றதுக்கு நான் உங்களுக்கு ரெண்டு ட்ரிக் சொல்றேன். இதுல எந்த ட்ரிக் பார்த்தாலும் கம்ப்ளீட்டா ஃபுல்லா பாருங்க. ஏன்னா நீங்க ஒரு சில டீடைல்ஸ் மிஸ் பண்ணிட்டீங்க, கரெக்டா ஃபாலோ பண்ணல அப்படின்னா ரொம்ப கஷ்டம். சோ கரெக்டான ஸ்டெப்ஸ் நான் சொல்றதை நோட் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க கண்டிப்பா பத்து நாள்ல ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் எடுத்துருவீங்க. அண்ட் உங்க சேனலும் மானிட்டைஸ் ஆயிடும். ட்ரிக் ஒன்ன பார்க்கலாம். உங்களோட கூகுள் குரோம் போயிட்டு உங்களோட பிரவுசிங் டேட்டாவை கம்ப்ளீட்டா கிளியர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா உள்ள போய் யூடியூப் டைப் பண்ணுங்க. யூடியூப் உள்ள போயிட்டு வேற ஏதாச்சும் அக்கௌண்ட் வச்சு சைன் இன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சர்ச்ல போயிட்டு உங்களோட யூடியூப் சேனலை டைப் பண்ணி உங்க யூடியூப் சேனலை எடுத்துக்கோங்க. உங்க வீடியோ பிளேலிஸ்ட்ல போயிட்டு உங்க இஷ்டப்படி ஏதாச்சும் ஒரு பத்து வீடியோஸ் உங்களது வாட்ச் லேட்டர் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு டென் வீடியோஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுல எத்தனை வீடியோஸ் வேணா செலக்ட் பண்ணலாம், அது உங்க இஷ்டம் தான். பட் டென் வீடியோஸ்க்குள்ள இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. வாட்ச் லேட்டர் கொடுத்துட்டதுக்கு அப்புறமா திருப்பி போயிட்டு உங்களோட பிரவுசிங் ஹிஸ்டரிய கம்ப்ளீட்டா கிளியர் பண்ணிடுங்க. கிளியர் பண்ணிட்டதுக்கு அப்புறம் நியூ இன்காக்னிட்டோ அப்படின்ற ஒரு ப்ரௌசர் இருக்கும். அது கம்ப்ளீட்டா பிரைவேட் ப்ரௌசர். சோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ள போயிட்டு யூடியூப் டைப் பண்ணிட்டு அந்த டம்மி அக்கௌண்ட் வச்சு லாகின் பண்ணிக்கோங்க. சோ அது உள்ள போய் பாத்தீங்கன்னா நீங்க ஆல்ரெடி வாட்ச் லேட்டர் கொடுத்துருப்பீங்கல்ல, அது உள்ள போயிட்டு நீங்க பிளே ஆல் கொடுங்க. சோ இத பாத்தீங்கன்னா அட் அ டைம்ல நீங்க ஒரு பத்து தனித்தனி ப்ரௌசர்ல உங்களால ப்ரௌஸ் பண்ண முடியும். ஒரு பத்து ப்ரௌசர்ல தனித்தனியா உங்களால உங்க வீடியோவை ரன் பண்ண வைக்க முடியும். அதுவும் லேப்டாப்ல அட் அ டைம்ல. அட் அ டைம்ல எல்லாமே ஓடிட்டு இருந்துச்சுன்னா சவுண்ட் எவ்வளவு கிளம்சியா இருக்கும். சோ எல்லா வீடியோஸோட சவுண்டும் மியூட் பண்ணிடுங்க. மியூட் பண்ணிட்டு இருக்கிறதுலே லோவஸ்ட் குவாலிட்டி ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அந்த மாதிரி அதுல வச்சுக்கோங்க உங்களோட வீடியோ குவாலிட்டி. இதனால பாத்தீங்கன்னா நீங்க in case mobile network use பண்றீங்கன்னா உங்களுக்கு நெட் அவ்வளவு மிச்சமாகும். அண்ட் வைஃபை இருக்கவங்களுக்கு இது ப்ராப்ளம் கிடையாது. அண்ட் இது நீங்க பார்க்க போறது இல்ல. சோ இது பேக்ரவுண்ட்ல ஓடிட்டு இருக்க போறதுனால உங்க குவாலிட்டி பத்தின பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. சோ எல்லாத்துலயுமே போயிட்டு டூப்ளிகேட் டேப் அப்படின்றத ஓபன் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலயும் ஒரு டூப்ளிகேட்டே ஒரு டென் டைம்ஸ் கொடுத்துக்கோங்க. Duplicate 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 duplicate. So இது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு ஒரு டென் டைம்ஸ் டூப்ளிகேட் டேப் கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட ஒரு டென் வீடியோஸுமே உங்க வேற வேற இதுல பிளே ஆயிட்டே இருக்கும். இது மூலியமா பாத்தீங்கன்னா உங்களோட வாட்ச் ஹவர்ஸ் அதிகமா இன்க்ரீஸ் ஆகும். இதுல இருந்து என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னப்பா நீ இவ்வளவு தப்பு பண்ற அப்படிலாம் கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இது ஜஸ்ட் நீங்க மானிட்டைஸ் பண்றதுக்கு முன்னாடி உங்களோட வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஒரு சின்ன ட்ரிக். அண்ட் இந்த ட்ரிக் மூலியமா நிறைய வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆக ஆக யூடியூப் உங்களோட வீடியோவை புஷ் பண்ண ஆரம்பிச்சிடும். சோ நிறைய பேருக்கு உங்க வீடியோ தெரியறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டாலே போதும், உங்க வீடியோக்குள்ள ஆடியன்ஸை நீங்க ரொம்பவே ஈஸியா கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா நீங்க வேற லெவல் பண்ணலாம். ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி நீங்க பிளே பண்ணி ஓட விடும் போது ஜஸ்ட் ஒன் ஹவர் குள்ள மட்டும் நீங்க ஓட விடணும். நானும் ஓட விடுறேன், ஒரே நாள்ல நான் எடுக்கிறேன்டா, பத்து நாள்ல எதுக்குடா எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு நைட்லயே ஓட விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை யூடியூப் ஓட விட்டுரும். சோ இது நீங்க பண்றது ஒன் ஹவர்க்குள்ள மட்டும் ரன் ஆகுற மாதிரி பாத்துக்கோங்க. அதுக்கு மேல போச்சுன்னா யூடியூப் நீங்க பண்ற ட்ரிக்கை டிடெக்ட் பண்ணிடும். மத்தபடி ஒன் ஹவர்க்குள்ள நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா இது ரொம்பவே சேஃப். இன்கேஸ் யூடியூப் இதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்றத வீடியோ நடுவுல இல்லைன்னா எண்ட்ல சொல்றேன். அது வரைக்கும் கரெக்டா இந்த ஸ்டெப்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க ரன் பண்ணி விட்டுட்டக்கு அப்புறமா யூடியூப் ஹிஸ்டரியில போயிட்டு கிளியர் ஆல் வாட்ச் ஹிஸ்டரி, உங்களோட வாட்ச் ஹிஸ்டரிய கம்ப்ளீட்டா கிளியர் பண்ணிடுங்க. சோ அவ்வளவுதான். நீங்க பண்ண ப்ராசஸ் ப்ராசஸ் ஆக ஒரு டூ டேஸ் ஆகும். ஏன்னா யூடியூப்ல அப்டேட் ஆகுறது டூ டேஸ் கழிச்சு தான் ப்ராப்பரான அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். சோ டூ டேஸ் கழிச்சு நீங்க பாத்தீங்கன்னா உங்களோட வாட்ச் ஹவர்ஸ் கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அண்ட் இதே மாதிரி இன்னொரு ட்ரிக்கும் இருக்கு, அதுவும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான், பட் வேரியஸ் டெக்னிக்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணலாம். சோ ட்ரிக் டூ தான் நான் இப்ப சொல்ல போறேன். கூகுள் குரோம் போயிடுங்க. போயிட்டுக்கு அப்புறமா யூடியூப் உள்ள போயிட்டு உங்களோட யூடியூப் சேனல் அக்கௌண்ட்டை சைன் அவுட் பண்ணிடுங்க. சைன் அவுட் பண்ணிட்டுக்கு அப்புறமா உங்க ஹிஸ்டரியில போயிட்டு கிளியர் ஆல் எல்லாம் உங்களோட ஹிஸ்டரி டேட்டாவை கம்ப்ளீட்டா கிளியர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா குரோமை விட்டு கம்ப்ளீட்டா வெளியே வந்துருங்க. ஃபுல்லா வெளியே வந்துட்டு ரெஃப்ரெஷ் எல்லாம் பண்ணிட்டு திருப்பி குரோமை ரீஓபன் பண்ணுங்க. அதுக்கப்புறமா யூடியூப் உள்ள போங்க. யூடியூப் உள்ள போயிட்டு உங்களோட யூடியூப் சேனலை சர்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ள போயிட்டு மோஸ்ட்லி நீங்க பிளேலிஸ்ட் வச்சிருக்க மாதிரி பாத்துக்கோங்க. பிளே ஆல் கொடுங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி உங்க ஆடியோவை மியூட் பண்ணிட்டு வீடியோ குவாலிட்டி ரொம்பவே லோவா வச்சுக்கோங்க. அண்ட் அதே ஃபார்மேட் தான். அண்ட் அதை ஒரு டென் டைம்ஸ் இல்ல செவன் எயிட் டைம்ஸ் உங்க இஷ்டம் தான். பட் மோஸ்ட்லி டென் டேப்ஸ்க்கு மேல போக வேண்டாம். டென் டேப்ஸ்ல மெயின்டைன் பண்ணுங்க. சோ ஒரு டென் டைம்ஸ் டூப்ளிகேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு இதே மாதிரி அப்படியே நீங்க நியூ இன்காக்னிட்டோ உள்ள போயிட்டீங்கன்னா இதே ப்ராசஸ் நீங்க ரிப்பீட் பண்ணிக்கலாம். இன்னும் வாட்ச் ஹவர்ஸ் உங்களுக்கு அதிகமாகும். இதே ஃபார்மேட்டை நீங்க டென் டேஸ் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் வாட்சர்ஸ் பிளஸ்ஸே உங்களுக்கு கிடைச்சிரும். உங்க சேனல் மானிட்டைஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் உங்களால இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ண முடியும். இதெல்லாம் பண்ணி உங்க சேனல் ஒருவேளை மானிட்டைஸ் ஆகி ஜாலி மானிட்டைஸ் ஆயாச்சு, திருப்பியும் நம்ம வித்தே இறக்க வேண்டியதுதான் அப்படின்னு நீங்க பண்ணீங்கன்னா அதோட நீங்க கடையை சாத்திட்டு போக வேண்டியதுதான். ஏன்னா மானிட்டைஸ் ஆயிட்டதுக்கு அப்புறமா நீங்க இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே ரிஸ்க். உங்க சேனலையே கூட யூடியூப் க்ளோஸ் பண்ணி விட்டுரும். அண்ட் திருப்பி நீங்க அந்த சேனல் ஓபன் பண்ணவே முடியாது. சோ கஷ்டப்பட்டு பண்ணிட்டு வேஸ்ட் பண்ணிடாதீங்க. மானிட்டைஸ் ஆயிட்டதுக்கு அப்புறமா இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணவே பண்ணிடாதீங்க. பட் மானிட்டைஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க இதை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோ நடுவுலயே சொன்னேன், நான் எண்ட்ல சொல்றேன் அப்படின்னு. இன்கேஸ் யூடியூப் கண்டுபிடிச்சிட்டாங்க, நான் இந்த மாதிரி பண்றேன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, யூடியூப் என்ன பண்ணுவாங்க, என் சேனல் தூக்கிடுவாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. எந்த எந்த வீடியோக்கு மட்டும் நீங்க பண்ணி வாட்சர்ஸ் அதிகமா எடுத்திருக்கீங்களோ அந்த பர்டிகுலர் வாட்சர்ஸை மட்டும் யூடியூப் ரிமூவ் பண்ணிடுவாங்க.
மத்தபடி உங்க சேனலுக்கு எதுவுமே ஆகாது, எந்த பிரச்சனையுமே கிடையாது. இது எல்லாமே லேப்டாப்ல தான் உங்களால கம்ஃபர்டபுளா பண்ண முடியும். போனை மட்டும் வச்சு யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்க, போனை மட்டுமே யூஸ் பண்ணி எடிட் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு போன்லயே எப்படி four thousand hours watch time எடுக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த கண்டென்ட் உங்களுக்கு வேல்யூ ஆட் பண்ணியிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. So let's catch up in another video. Until then it's bye from Vaishu. Thank you guys.